உயிர்மெய் எழுத்துக்கள். க கரும்பு. சொல்லுங்க. கா கரும்பு. ங எங்கனம், எங்கனம். ச சக்கரம். சொல்லுங்க. சக்கரம். ஞ வழக்கறிஞர். ஞ வழக்கறிஞர். ட படம். சொல்லுங்க. ட படம். ட. ந உணவு. என் கூட சொல்றீங்களா? ந உணவு. த தவளை. த தவளை. ந நத்தை. நத்தை. ந நத்தை. ப பம்பரம். ப பம்பரம். சொல்லுங்க. ப பம்பரம். ம மயில். ம மயில். சொல்லுங்க. ம மயில். ய முயல். ய முயல். ர ரம்பம். ர ரம்பம். சொல்லுங்க. ல உலகம். ல உலகம். வ வண்டு. வ வண்டு. ள மாம்பழம். ள மாம்பழம். ல விளக்கு. ல விளக்கு. ர இறகு. ர இறகு. ந அன்னம். ந அன்னம்.